எல்லோருக்குமே வீடு தான் சொர்க்கம். அந்த வீட்டை நாம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச பொருட்களால் அலங்கரிப்போம். அதே சமயம் அப்படி அலங்கரிக்கும் போது அந்த பொருட்களை சரியான திசையில் நோக்கி வைக்க வேண்டியது ரொம்பவுமே அவசியம். ஏன்னா வீட்டில் செல்வம் நிலைச்சிருக்க வேணும் அப்படின்னு சொன்னால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டை அலங்கரிக்கிறது அவசியம். அந்த மாதிரி பொருட்களை வைக்கும்போது வீட்டில் நேர்மறை ஆற்றலோட அளவை ஈர்க்கும். இங்கே நம்ம வீட்டில் இருக்கிற பொதுவான சில பொருட்களும் அந்த பொருட்களை நம்ம எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடிகாரம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். சுவற்றில் தொங்க விடுற கடிகாரத்தை சரியான திசையில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் தான் நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கும். அதையே தவறான திசையில் மாட்டினோன்னா அதனால் எதிர்மறை விளைவுகளை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். எந்த திசை சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கடிகாரத்தை கதவுகளுக்கு மேலே தொங்க விடக்கூடாது. வீட்டோட தெற்கு பகுதியில் இருக்கிற சுவற்றிலையும் கடிகாரத்தை மாட்டக்கூடாது. ஏன்னா தெற்கு அப்படிங்கிறது யமதர்மராஜனோட திசை. கடிகாரத்தை கிழக்கு, மேற்கு அல்லது வடக்கு திசையில் இருக்கிற சுவர்களில் தொங்க விடுறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணாடி, வீட்டில் இருக்கிற பொதுவான பொருட்களில் முகம் பார்க்குற கண்ணாடியும் ஒன்று. இந்த கண்ணாடியை தவறான திசையில் அப்புறம் தவறான இடத்துல வச்சோன்னு சொன்னால் அதனால எதிர்மறை ஆற்றல்கள் தான் வீட்டில் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே வீட்டோட சுவற்றில் தொங்க விடுற கண்ணாடி சதுரம் அல்லது செவ்வக வடிவில் தான் இருக்கணும். அதே மாதிரி கண்ணாடியை வடக்கு கிழக்கு திசைகளில் வைக்கிறது நல்லது. குறிப்பாக தரையிலிருந்து 4-5 அடிக்கு மேலே கண்ணாடி இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 குதிரைகள் கொண்ட ஓவியம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட பெட்ரூம்ஸில் வந்துட்டு அந்த படுக்கை அறை அலங்கரிக்கிறதுக்கு நிறைய ஓவியங்களை வாங்கி தொங்க விடுவாங்க. அதில் பெரும்பாலானோர் வாங்குற ஒரு ஓவியம் தான் இந்த 7 குதிரைகள் ஓடுற மாதிரியான ஒரு ஓவியம். இந்த ஓவியம் நேர்மறை எண்ணங்களை உருவாக்குறதோட வீட்டில் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும். குதிரை ஓவியத்தை நுழைவாயில நோக்கி தொங்க விடக்கூடாது. அதே மாதிரி சமையலறை, குளியலறை நோக்கியும் வைக்கக்கூடாது. இந்த ஓவியத்தை ஜன்னலுக்கு எதிர்ப்புறத்துல தொங்க விடணும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட். இந்த மணி பிளான்ட் கொடியை ஒருத்தருங்க வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் செல்வ வளம் அதிகரிக்குங்கிறது எல்லாத்தோட நம்பிக்கை. அதே மாதிரி இந்த மணி பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு திசையை நோக்கி வைக்கிறது, அந்த டைமில் அந்த திசைகளை நோக்கி வச்சு வளர்க்குறது சிறந்தது. அதே மாதிரி ஓடும் நீர் மாதிரி காட்சி பொருட்கள், பெரிய வீட்டில் இருக்கிறவங்க இது போன்ற பொருட்களை வாங்கி வீட்டை அலங்கரிப்பாங்க. இப்படி நீர் ஓடுற மாதிரியான காட்சி பொருளிலிருந்து வர்ற சப்தம் மனதை அமைதியாக வைக்கிறதுக்கு உதவும். அதோட வீட்டை நோக்கி அதிர்ஷ்டம் தேடி வரவும் செய்யும். இந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசையை நோக்கி வைக்கிறத மட்டும் தவிர்க்கணும். மற்ற எந்த திசையில் வேணாலும் வச்சுக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.